எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பொங்கலை நல்லபடியாக சாமி கும்பிட்ருப்பீங்க. நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்காக தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பொங்கலுக்கு ஒரு ஒன் வீக்காகவே ரெடி ஆகிட்டு இருந்தது வீடு. அதில் முக்கியமாக இந்த ரெண்டு லைட்டிங்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச டெக்கரேஷனாக இருந்தது இந்த பொங்கலுக்கு. இது எல்லாமே இன்றைக்கி எடுத்த ஷார்ட்ஸ் வீடியோ தான். அந்த என்ட்ரிவேல இருக்கிற குட்டி பிள்ளையார் இந்த டேபிளை வந்து க்ளீன் பண்ணி திரும்பவும் கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. எப்போ போல் விளக்கு சாமான்லாம் நேற்றே துலக்கி இன்றைக்கி பொட்டு வைக்கிற வேலை அதெல்லாம் பண்ணி எண்ணெய்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடு வாங்கிட்டு வந்த பிறகு நம்ம பேக்யார்டில் இந்த ஒரு குட்டி வீடு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் லாஸ்ட் இயரும் பொங்கல்லாம் படைச்சி சாமிலாம் கும்பிட்டோம். அது கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நல்லா பெருக்கி ஒட்டடெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எல்லாம் தட்டிட்டு உள்ளேயுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடி வந்து வாசப்படியில் வந்து மாலை, அதுக்கப்புறம் மா இலை மா இலை இது எல்லாமே வந்து நானே டிஐஒய் மூலமாக பண்ண கிராஃப்ட் ஒர்க்கு தான். முதல்ல இந்த பிங்க் கலர் மாலையை தான் எடுத்துகிட்டு வந்து மாட்டி அதுக்கப்புறம் மா இலைலாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பட் எனக்கு இந்த பிங்க்கை விட எல்லோ பிடிச்சதுனால திரும்பவும் அது எல்லாத்தையும் மாற்றி இந்த எல்லோ பூ மாலையை வந்து அங்கே மாட்டி வச்சாச்சு.
ஆ,
ம் வைங்க வைங்க சாமி, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று.
எல்லாரும் போகிலாம் செலிப்ரேட் பண்ணிட்டு பொங்கலுக்கெல்லாம் ரெடி பண்றீங்க. நமக்கு தான் நாளைக்கு பொங்கல்.
ம்.
அதுக்காக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.